சிறந்த அடியவர் என்று சொன்னால் அவருக்கான இலக்கணம் என்ன என்றால், தான் மட்டும் மோட்ச பதவி கிடைத்தால் போதும், தனக்கு மட்டும் கிடைத்தால் போதும் என்று நினைக்காமல் தன்னை போலவே மற்ற அடியவர்களுக்கும் இறைவனுடைய பதம் கிடைக்க வேண்டும் என்று யார் விரும்பி தொண்டு செய்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த அடியார்கள். உதாரணத்திற்கு சொன்னால் இந்த சமயக்குறவர்கள் 4 பேரும் அப்படித்தான். ஞான சம்பந்த பெருமான் தான் மட்டும் சிவலோக பதவி அடைய வேண்டும் என்று நினைக்காமல் அந்த காட்சியை கண்ட அத்தனை பேரையும் தன்னுடனேயே சிவலோகத்திற்கு அழைத்து சென்றார் என்று அவருடைய சரித்திரத்தில் பார்க்கிறோம். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அதேதான், அப்பர் சுவாமிகளும் அதேதான், மாணிக்க வாசக சுவாமிகளும் தான் மட்டும் செல்லாமல் பூலோகத்தில் பிறக்கும் அடுத்தடுத்த உயிரினங்களும் முக்தி பேற்றை அடைவதற்கான ஒரு அற்புதமான ஆலயத்தையே கட்டி வைத்து சென்றிருக்கிறார். அப்படி என்றால் உலகத்தில் மனிதர்களாக பிறந்தவர்கள் தான் பிறந்தோம் என்பதற்கான ஒரு அடையாளத்தை விட்டு செல்வது என்பது ஒரு சாதாரண சேவை தொண்டு. இறை மார்க்கத்திலே பக்தி மார்க்கத்திலே தன்னை போலவே எல்லோரையும் அழைத்து செல்வதற்கான வழியை காட்டிவிட்டு சென்றிருப்பவர்கள் சிறந்த அடியார்கள் என்று குறிப்பிடப்படுகிறார்கள். அப்படி சிறந்த அடியார்களுக்கு இலக்கணமாக விளங்கக்கூடிய manikkavasagar சொல்கிறார், சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் என்று. தேன் போல நம்முடைய சிந்தையிலே இறைவனுடைய அந்த சிந்தனை ஊறுகிறதாம். சிந்தனை ஊற்று என்று சொல்லுவார்கள். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்தம் கற்றனை தூறும் அறிவு என்பார் வள்ளுவர். அப்படி என்றால் என்ன? எந்த கேணி தூர்வாரப்படுகிறதோ அங்கேதான் தண்ணீர் சுரக்கும். யார் ஒருவன் ஈன்றிய செல்வத்தை மற்றவர்களுக்கு கொடை கொடுக்கிறானோ அவனிடம்தான் சென்று செல்வம் சேரும். அதே போல யார் ஒருவன் கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறானோ அவனுக்குத்தான் கல்வி விருத்தி ஆகும். இது இன்னும் சொல்ல போனால் ஞான மார்க்கத்திலே எந்த ஒரு ஞானியும் தான் மட்டும் அதை பெற்றுக்கொள்ளாமல் மற்றவர்களும் அதை அடைவதற்கான வழியை காட்டி செல்கிறார்களோ அவர்களுக்கு சிந்தனையிலே தேன் போல ஊறிக்கொண்டிருக்கிறான் சிவபெருமான் என்று சொல்லுகிறார். பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். பிறவி என்னும் அந்த தலையை அறுத்து நம்மை இறைவனோடு சென்று சேர்ப்பதற்கான சரணாகதியையும் இதிலே சொல்லிக் கொடுக்கிறார் பெருமக்களே. அப்படி கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தது போல இந்த அடியவர்களோடு அடியவர்களாக நாமும் சென்று சேர்ந்து விட்டால் நம்முடைய சிந்தையிலே தேன் போல சிவச்சிந்தனை ஊறிக்கொண்டே இருக்கிறது. அப்படி சிவச்சிந்தனையிலே நாம் ஆழ்ந்து பட ஆழ்ந்து பட பிறவி என்னும் நோய் நம்மை பற்றாமல் அகன்று போய்க்கொண்டே இருக்கும் என்பதைத்தான் இதிலே manikkavasagar நமக்கு உணர்த்துகிறார்.